Hi friends, welcome to bless and be happy. இப்போ ஒரு குயிக் ரீடிங், அதாவது ஒரு மினி ரீடிங் பார்க்கலாம். கரண்ட்டாக வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது. இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோலையும் வந்து வரக்கூடிய அந்த ஃபைல் செட்டுக்கான ரீடிங் எல்லாம் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதா இல்லையாங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள். அது வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து ரெசனேட் ஆகும் அப்படின்றது வந்து அவசியம் இல்லை. உங்களுக்கு ரெசனேட் ஆகலைன்னா நீங்கள் வேறு பைல் கூட செலக்ட் பண்ணி பார்க்கலாம். ஜென்ரலாக நம்ம சேனல் வீடியோஸில் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங் தான். வரக்கூடிய நம்ம சேனலில் போடக்கூடியது எல்லாமே வந்து ஜென்ரல் ரீடிங் தான். நீங்கள் பர்சனல் ரீடிங்க்கு வந்தீங்கன்னா அப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து பார்த்து, உங்களுடைய பிளேஸு எங்கே இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் பார்த்து உங்களுக்கான எல்லா பர்சனல் ரீடிங்ஸ் வந்து உங்கள் எனர்ஜிக்கு வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் வந்து ஜென்ரல் ரீடிங் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு ரெசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க யூனிவர்ஸ் மெசேஜாக. ஸோ இது வந்து இன்றைக்கி நம்ம டேரட் மெசேஜ், அதாவது யூனிவர்ஸ் மெசேஜ் டேரட் வச்சு பார்க்க போகிறோம். அண்டு ரூன்ஸ் கைடன்ஸும் வந்து கேட்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதில் பைல் செலெக்ஷன் கிடையாது, ஜஸ்ட் ஒரே குயிக் ரீடிங், மினி ரீடிங். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது வந்து மோஸ்ட் ப்ராபப்ளி வந்து ஒரு மேஸ்குலின் எனர்ஜிக்கு சூட் ஆகுற மாதிரி இருக்குது. மேல்ஸ்க்கு வந்து சூட் ஆகுற மாதிரி இருக்குது இந்த reading, especially married persons also. இப்போ வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க எஸ்பெஷலி ஜென்ஸு மேரிட் பர்சன்ஸ்க்கு வந்து என்ன யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கரண்ட்டாக வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், உங்கள் கேரியர் இல்லை ஜாபில் நீங்கள் வந்து சம் லாஸஸ் அது மாதிரி ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். அண்டு ஃபேமிலி லைஃப்லேயும் வந்து ஒரு லைஃப் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு ஜாயஸாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து எல்லா வகையிலையும் வந்து ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம். அதாவது நீங்கள் தனியாக நின்று எல்லாத்தையும் சமாளிக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கலாம். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே வந்து உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து கொஞ்சம் கஷ்டம் கொடுத்துட்ருக்கலாம். அவங்களே வந்து உங்களை வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனையினால் உங்களுக்கு வந்து ஏதாச்சும் உங்கள் மேலே ஒரு வெறுப்போ இல்லைன்னா வந்து ஒரு ரிசன்ட்மெண்ட் வச்சோ வந்து உங்களை சரியாக புரிஞ்சிக்காமல் இருக்கலாம். அதனால வந்து ஃபேமிலியில் வந்து ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து மிஸ் ஆகலாம். ஆனால் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் இதெல்லாம் நினச்சி நிறையா கோபம் வருது, நிறையா எமோஷ்னல் ஸ்ட்ரகிள்லேயும் நீங்கள் இருக்கீங்க. அதாவது business, both career and family life ரெண்டும் சேர்ந்து இப்போ உங்களுக்கு வந்து இதெல்லாம் சேர்த்து ஃபினான்சியல் எல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு மனசளவில் ஒரு எந்த ஒரு சந்தோஷமுமே இல்லாமல் நான் வந்து தனியாக நின்று இப்படி போராடுறேனே, எல்லா வகையிலையும் எனக்கு கஷ்டமாக இருக்கே, எல்லா பக்கத்துலேயும் இருந்து எனக்கு இப்படி இடைஞ்சலாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாரமாக நினைக்கிறீங்க. ஸோ யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் மேபி இன்னும் சில பாஸ்ட்டு ட்ராமாஸ் வந்து இருந்திருக்கலாம். அதையெல்லாம் வச்சு நீங்கள் இந்த சுச்சுவேஷனோட கனெக்ட் பண்ணி நீங்கள் அதை மேலும் மேலும் வந்து ரீலீவ் பண்ணிகிட்ருக்கீங்க. அதை வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணி நீங்கள் திரும்ப திரும்ப பழசெல்லாம் நினச்சி, இப்போ இருக்கிற அந்த இன்ஸ்டன்ஸோடெல்லாம் நினச்சி, இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் சுச்சுவேஷனோட நினச்சி நீங்கள் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக வந்து இருக்கீங்க. யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது இருக்கலாம் இப்போதைக்கு உங்களுக்கு வந்து ஒரு கெரியரில் ஆகட்டும், ஃபேமிலி லைஃப்பில் ஆகட்டும், எதுவுமே வந்து ஒரு நம்ப முடிகிற மாதிரி இல்லை என்னால் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கலாம். பட் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சீக்கிரம் வந்து மாறப்போகுது அப்படின்றது தான் வந்து உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் கொடுக்க நினைக்கிறாங்க, உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் சொல்ல நினைக்கிறாங்க. ஸோ நீங்கள் அடுத்து புதுசாக நீங்கள் ஒரு ஜாபில் சேர்றீங்கன்னாலும் சரி, இல்லை ஒரு கேரியர் பற்றி நீங்கள் யோசிக்கிறீங்கன்னாலும் சரி, அது வந்து உங்களுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறது நல்ல ஒரு ஏர்னிங்ஸை, நல்ல ஒரு ஃபினான்சியல் ப்ராக்ரஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது வந்து யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. அண்டு மோரோவர் இப்போதைக்கு வந்து நீங்கள் இருக்கிற மனநிலைக்கு வந்து நல்ல ஒரு கவுன்சிலர் வந்து நீங்கள் பார்க்குறது நல்லது. எஸ்பெஷலி வந்து ஒரு லேடி கவுன்சிலர் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே வந்து நீங்கள் ட்ரஸ்ட் ஒர்த்தியாக ஃபீல் பண்ணக்கூடிய யாரும் நீங்கள் கேள்விப்பட்டவங்க யாரும் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கலாம். அவங்க வந்து உங்களுக்கு நல்லா கைட் பண்ணுவாங்க. இனிமேல் நீங்கள் வந்து ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸை பற்றி, உங்கள் கேரியர் பற்றியெல்லாம் யோசிக்கிறப்ப எவ்வளோ தூரத்துக்கு வந்து கவனமாக இருக்கணும், ஸோ நீங்கள் என்னென்னலாம் வந்து ஒரு எந்தெந்த வகையிலலாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் சரி, உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கக்கூடிய மனநிலைக்கு உங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு அதெல்லாம் எப்படி வந்து ஹேண்டில் பண்ணி அதிலேருந்து உங்களுக்கு வர தெரியலனாலும் அந்த அட்வைசஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து உங்களை கைட் பண்ணுவாங்க. ஏன்னா இவங்க அந்த லேடி நீங்கள் தேடி போகக்கூடிய அந்த கவுன்சிலராக இருக்கக்கூடிய அந்த லேடி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அழகாக வந்து உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு உங்களை நல்லா கைட் பண்ணுவாங்க. சீக்கிரம் வந்து நீங்களும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஸோ நீங்கள் வந்து நல்ல ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இன்னும் வந்து மனசளவில் நல்ல ஸ்ட்ராங்காக நல்ல ஒரு அம்பிசியஸாக, இன்னும் நல்ல அம்பிசியஸாக நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக ஒரு நல்ல ஒரு குவிக் எனர்ஜியோட ரொம்ப வந்து ஃபாஸ்ட் மூவிங் எனர்ஜியோட நீங்கள் செயல்பட்டு நல்ல ஒரு இது வரைக்கும் இல்லாத ஒரு ப்ராக்ரஸ் அண்ட் அபண்டன்ஸ் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்களா? இதுதான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். ரூன்ஸ் வைஸ் பார்த்தாலும் வந்து நீங்கள் யூஆர்ஸ் ரிவர்ஸ் வந்திருக்கு. ஸோ நீங்கள் வந்து உங்கள் கெரியர்லேயும் அண்டு ஃபேமிலிலையும் வந்து இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் வந்து யாரையுமே என்னால் நம்ப முடியல, எங்கே தொட்டாலும் எனக்கு லாஸாக தான் இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது அப்படின்ற அந்த ஒரு சுச்சுவேஷனை தான் வந்து யுவாஸ் ரூன்ஸும் வந்து ரெஃப்ளெக்ட் பண்ணுறாங்க. ஸோ டோட்டலாக இப்போ இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நீங்கள் வந்து பண்ண வேண்டியது ஒரு கவுன்சிலிங் எடுத்துக்கலாம். கவுன்சிலிங் எடுத்துக்கிட்டு அவங்க சொல்லக்கூடிய ரெமடிஸ் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். சீக்கிரமே வந்து நீங்கள் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஓகேங்களா? உங்களுடைய இந்த பாஸ்ட்டை நினச்சி நினச்சி ரிலீவ் பண்ணி அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் மேலே மேலே போகாமல் நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்து நீங்கள் அடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய எதுவும் வந்து நல்ல உங்களுக்கு சக்ஸஸாக இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்ல உங்களுக்கு ஃபேமிலியில் நல்ல ஹாப்பி மூமெண்ட்ஸும் ஏற்படும். நல்ல ஒரு ஜாயஸ் லைஃப் வந்து நீங்கள் லீட் பண்ணுறதுக்கான எல்லா வகையிலும் நல்ல பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஃபினான்சியலியும் நல்ல க்ரோத் இருக்குது. So everything will be fine அப்படிங்கிற மாதிரி ஒரு அவுட்கம் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலிங் வந்து குயிக் கவுன்சிலிங் வந்து எடுத்துக்கிட்டு உங்களை வந்து கொஞ்சம் ஹீலிங், உங்களுக்கு வந்து இன்னர் ஹீலிங் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். முடிஞ்சால் ஒரு ஹீலிங் எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கே ஹீலிங் தெரியும்னாலும் ஹீலிங் பண்ணுங்கள். முதல்ல கவுன்சிலிங் வந்து நாளைக்கு போகலாம் அப்படின்னு யோசிச்சா கூட, அப்பாயின்மெண்ட் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் கூட, இப்போதைக்கு இன்றைக்கே வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஹீலிங் வந்து நீங்கள் பண்ணிக்க ஆரம்பிங்க. அது வந்து நல்ல ஒரு ஸ்டார்ட்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு ஹீலிங் தெரியலன்னா அட்லீஸ்ட் ஒரு உப்பை வச்சு உங்களுக்கு சுற்றி போட்டுக்கோங்க, இல்லை தண்ணியில் உப்பு போட்டு குளிங்க. இது மாதிரி வந்து செஞ்சுட்டு வாங்க கண்டிப்பாக. ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு, ஒரு 1 வீக் டைமுக்கு ஒரு நல்ல ஒரு ஹீலிங்கும் வந்து தேவைப்படுது. அதனால் வந்து நீங்கள் ரேக்கி இந்த மாதிரி பிராண ஹீலிங் தெரிஞ்சவங்க கிட்ட நல்ல ஒரு எனர்ஜி ஹீலிங்கும் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் கவுன்சிலிங் பார்ட்டும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எடுத்தாகணும். ஓகேங்களா? ஸோ நல்ல சேஞ்சஸ் இருக்குது, பாசிட்டிவ் அவுட்கம்மாக தான் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே வந்து நல்லபடியாக நல்ல ஒரு திருப்பமாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ புதுசாக வந்து வரக்கூடிய அந்த சேஞ்ச் வந்து நல்ல ஒரு நியூ பிகினிங்காக இருக்கும். நல்ல ஒரு லக் அண்ட் ஃபார்ச்சூனை வந்து கொண்டு வரும். இது வரைக்கும் நீங்கள் இழந்த லாஸை எல்லாம் வந்து மறந்துட்டு நீங்கள் இனி வரக்கூடியது பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி நல்ல ஒரு ப்ராக்ரெசிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து யூனிவர்ஸ் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய எனர்ஜிக்கு, உங்கள் எனர்ஜிக்கு யூனிவர்ஸ் சொல்ல நினச்ச மெசேஜ். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள் மேலும். Okay, thank you.